நாட்டின் அவலம் குறித்து கடந்த பல ஆண்டுகளாக உங்களுக்கு உணர்த்தியுள்ளேன். இந்த தேர்தலில் நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று விளாத்திக்குளத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் சீமான் பேசினார்.
தயவு செய்து இவர்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆழ்ந்து சிந்தித்து அறிவார்ந்து யோசித்து நிதானமாக முடிவெடுத்து நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். எனக்கு செலுத்துங்கள் என்று நான் கேட்கல, ஒரு நல்லவனை பார்த்து செலுத்துங்கள். இந்த நிலத்தில் இவர்கள் எல்லாருமே பதவி அனுபவித்தவர்கள். இந்த நிலத்தில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி, ஏன் ஐயா சி.கே. வாசன் கூட அமைச்சராக இருந்திருக்கார். எல்லாரும் இருந்திருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. எந்த பதவியும் இல்லாது 13-14 ஆண்டுகளா கத்தி கத்தி செத்துக்கிட்டு இருக்க ஒரே மகன் நான் தான். நான் ஏன் போக மாட்டேன்னா போக மாட்டேன். ஏன்னா உன் கூட பிறந்துட்டேன், உன் வழியிலிருந்து வந்துட்டேன். நீ வழியே இல்லைன்னு சொல்லும்போது நானே வழியாகிறேன்னு வந்துட்டேன். நீ அதை கவனிச்சுக்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.